TNPSCயில் நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா அயற்சொல். அயற்சொல்னா பிறமொழி சொல். ஓகேங்களா? அதில் நம்ம சிக்ஸ்த்தில் ஓல்டு புக்கில் இருக்க கண்டென்ட் பார்க்கலாம். கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிறமொழி சொற்களை கண்டறிந்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது எப்படி அவங்களே கொடுத்துட்டாங்க. தனி குறிலை அடுத்து ரகர ஒற்று வந்தால் அது பிறமொழி சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டில் அவங்களே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அர்ஜுனன், ஆ வந்து நம்மளுக்கு குறில்னு தெரியும், அதுக்கப்புறம் ரகர ஒற்று வந்திருக்கு. ஸோ இது வந்துட்டு பிறமொழி சொல். நெக்ஸ்ட் பாருங்கள், தர்மம் தலை காக்கும்னு சொல்லியிருக்காங்களா. தா வந்து குறில் நம்மளுக்கு தெரியும், அதுக்கப்புறம் இரு வந்திருக்கு, ரகர ஒற்று வந்திருக்கு. அப்போ இது பிறமொழி சொல். அடுத்து தேர்டில் பாருங்கள், சிறந்த நிர்வாகி என பாரிவேந்தனை அனைவரும் பாராட்டினர். சிறந்த நிர்வாகிக்கு பாருங்கள், நீ வந்து தனிக்குறில், அதுக்கப்புறம் இரு வந்திருக்கு. அப்போ அது வந்து பிறமொழி சொல். ஃபோர்த்தில் பாருங்கள், கற்பூரம் ஏற்றி இறைவனை வழிபடுவது இயல்பு. கா வந்து நம்மளுக்கு தெரியும் குறியில், அதுக்கப்புறம் இரு வந்திருக்கு. அப்போ அது வந்து பிறமொழி சொல். நெக்ஸ்ட்டு எண்ணி துணிக கர்மம்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது கா வந்து நம்மளுக்கு குறில்னு தெரியும், அதுக்கப்புறம் இரு வந்திருக்கு. அப்போ இது பிறமொழி சொல். சுற்றுலாவில் தான் கண்ட இயற்கை காட்சிகளை கலையரசி வர்ணித்து அப்படின்னு இருக்கா. வா குறில், அதுக்கப்புறம் இரு வந்திருக்கா. அப்போ அதுவும் பிறமொழி சொல். புதிதாக கட்டப்பட்ட அந்த வீட்டுக்கு நேற்று தான் வர்ணம் பூசப்பட்டது. இது பாருங்க, வா தனி குறில், அதுக்கப்புறம் இரு வந்திருக்கு. அப்போ அது பிறமொழி சொல். சர்ப்பத்தினை கண்டதும் கீரிப்பிள்ளை அதனை தாக்க முற்பட்டது. சா வந்து குறில், அதுக்கப்புறம் ரகர ஒற்று வந்திருக்கு. அப்போ சர்ப்பம் தான் வந்து பிறமொழி சொல். நீ பேசுவதின் அர்த்தம் எனக்கு புரியவில்லை. அப்போது ஆ வந்து குறில், அதுக்கப்புறம் ரகர ஒற்று இருக்கு. அப்போ இது பிறமொழி சொல். தாய் தன் குழந்தைக்காக கோவிலில் அர்ச்சனை செய்து இறைவனை வழிபடுகிறாருக்கு. இங்கே ஆ வந்து குறில், அதுக்கப்புறம் இரு வந்திருக்கு. அப்போது இதுவும் வந்துட்டு பிறமொழி சொல். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஓல்டு செவன்த்து புக்கில் இருக்கிற பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் பார்ப்போம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிறமொழி சொல், இது வந்து தமிழ் சொல். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அனுமதி. அனுமதினா இசைவு. ஆதவன் ஞாயிறு. ஆரம்பம் தொடக்கம். ஆஸ்தி சொத்து. இம்சை துன்பம். இருதயம் நெஞ்சகம். ஈசன் இறைவன். உபசரித்தல் விருந்தோம்பல். நெக்ஸ்ட்டு உபயம் அப்படின்னா திருப்பணியாளர் கொடை. உஷார் விழிப்பு. யதார்த்தம் இயல்பு. ஐதீகம் உலக வழக்கு. காகிதம் தாள். கிரீடம் மணிமுடி. குபேரன் பெருஞ்செல்வன். நெக்ஸ்ட்டு பயிற்சி பார்க்கலாம். பயிற்சியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பிறமொழி சொற்களை நீக்கி அவற்றிற்குரிய தமிழ் சொற்களை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த வேலையில் சேர என்ன அந்தஸ்து உள்ளது அப்படின்னு இருக்காங்க. அந்தஸ்துன்றது தமிழ் வேர்டு கிடையாது, பிறமொழி சொல். இதுக்கு வந்து கரெக்டான தமிழ் வேர்டு பார்த்தோன்னா தகுதி நிலை. தகுதி நிலை.
நெக்ஸ்ட்டு கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான் இருக்குது. இதுக்கு நீங்கள் முறைகேடு இல்லைன்னா கொடுமை எது வேணால் போடலாம். முறைகேடு அப்படி இல்லைன்னா கொடுமை, இதுதான் சரியான தமிழ் வேர்டு. நெக்ஸ்ட்டு தேர்டு பார்த்தீங்கன்னா ஆகாசத்தில் பச்சி பறந்தது இருக்குது. பச்சினா பறவை. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்தில் பாருங்கள், புஷ்பமின்றி அபிஷேகம் உண்டான் இருக்காங்க. புஷ்பம்னா மலர், மலர்கள், மலர். ஓகேங்களா? அபிஷேகம் அப்படின்னா இதுக்கு நீங்கள் வந்து திருமுழுக்கும் போடலாம், நீராட்டும் போடலாம். என்ன ஆப்ஷனில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. திருமுழுக்கும் கரெக்ட் ஆன்சர் தான், இல்லைன்னா நீராட்டு, இது வேணால் போடலாம். நெக்ஸ்ட்டு குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி சுற்றி போடு அப்படின்னு இருக்காங்க. கண் திருஷ்டிக்கு சரியான தமிழ் வேர்டு பார்த்திங்கன்னா கண்ணீர், இல்லைன்னா கண் எச்சில்னு கூட சொல்லுவாங்க. கண்ணீர் அப்படின்னா கண் எச்சில். ஓல்டு புக் செவன்த்து புக்கில் இதுதான் இருக்குது, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஓல்டு எயித்து புக்கில் இருக்க கண்டென்ட், எயித்து புக்கில் இருக்கிறதுங்க. இதில் பாருங்கள், கமலம் இதெல்லாம் வந்து சமஸ்கிருத சொற்கள். இதுக்கு இணையான தமிழ் சொற்கள் பாருங்கள். கமலம் அப்படின்னா தாமரை, விஷம் அப்படின்னா நஞ்சு, புஷ்பம் மலர். ஓகேங்களா? கமலம், தாமரை, விஷம், நஞ்சு. விடம் கொடுத்தாலும் நஞ்சு தான், புஷ்பம் புட்பம் கொடுத்தாலும் மலர் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பொறுத்துக கொடுத்துருக்காங்க. கீழ்காணும் திசை சொற்களுக்குரிய தமிழ் சொற்கள் பாருங்கள். பண்டிகைன்னு கொடுத்துருக்காங்களா? பண்டிகைக்கு என்ன வரும்னா திருவிழா அப்படின்னு வரும். வெள்ளம் அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர்ப்பெருக்கு, வெள்ளத்துக்கு நீர்ப்பெருக்குன்னு வரும். வியாபாரம் அப்படின்னா வணிகம், அசல்னா மூலம், அச்சன் தந்தை, ஜமக்காலம்னா விரிப்புன்னு வரும், வேடிக்கைனா காட்சி. ஓகே, பண்டிகைனா திருவிழா, வெள்ளம் நீர்ப்பெருக்கு, வியாபாரம் வணிகம், அசல் மூலம், அச்சன் தந்தை, ஜமக்காலம் அப்படின்னா விரிப்பு, வேடிக்கைனா காட்சி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது நைன்த்து ஓல்டு புக்கில் இருக்க கண்டென்ட்டுங்க. இதில் வந்து இருக்கிற பிறமொழி சொல் எல்லாமே ஆங்கிலத்தில் இருக்குது. நம்ம ஆங்கிலத்தில் இருக்கிறதுக்கு இணையான தமிழ் சொற்கள் பார்க்கலாம். சேர் அப்படின்னா நாற்காலி, ஃபேன்னா மின் விசிறி. இது கீழே இன்னும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்விட்ச் அப்படின்னா சொடுக்கி, ஐஸ் வாட்டர் குளிர் நீர், கூல்ட்ரிங்க்ஸ் குளிர் சாறுகள், கிரைண்டர் மின் அரைவை, ஃப்ரிட்ஜ் குளிரூட்டும் பெட்டி, டீ தேநீர், வாஷிங் மிஷின் வெளுக்கை இயந்திரம், டெலிஃபோன் தொலைபேசி.
இது பார்த்தீங்கன்னா 10th old புக்கில் இருக்கிற கண்டென்ட்டு. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர், அதிகாரி, அலுவலர், அதிபர், தலைவர், அந்நியர், அயலார், அபிஷேகம், நீராட்டு, அபூர்வம், புதுமை, அலங்காரம், ஒப்பனை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அனுமதி, இசைவு, ஆபத்து, இடர், ஆராதனை, வழிபாடு, ஆசீர்வாதம், வாழ்த்து, லஞ்சம், கையூட்டு, லாபம், வருவாய், உத்தரவு, ஆணை, உத்தியோகம் அப்படின்னா பணி. நெக்ஸ்ட் பார்க்கலாம். உபயோகம், பயன், கிராமம், சிற்றூர். இதெல்லாம் நம்மளுக்கு இதுவே தமிழ் வேர்டுன்னு தான் நினச்சிருப்போம். ஆனால் கிராமமே பிறமொழி சொல் தான். தமிழ்ச்சொல் சிற்றூர். குமாரன், மகன், சாவி அப்படின்னா திறவுகோல், நஷ்டம் அப்படின்னா இழப்பு. நெக்ஸ்ட்டு நாஸ்டா அப்படின்னா சிற்றுண்டி, பாக்கி அப்படின்னா நிலுவை, கஜானா அப்படின்னா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், அறிவியல்ன்றது தான் தமிழ் வேர்டு. ஜனங்கள் அப்படின்றதுக்கு மக்கள், நிபுணர் அப்படின்னா வல்லுனர், வல்லுனர் தான் தமிழ் வேர்டு. நெக்ஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் அப்படின்னா மருத்துவமனை, இது இங்கிலீஷ் வேர்டு நம்மளுக்கே தெரியும். டீ ஸ்டால் அப்படின்னா அதுவும் இங்கிலீஷ் வேர்டு, அதுக்கு தேநீர் கடை தான் தமிழ் வேர்டு. பஸ் ஸ்டாண்ட் இதுவும் இங்கிலீஷு, அதுக்கு பேருந்து நிலையம் தான் தமிழ். போஸ்ட் ஆஃபீஸ் இதுக்கு அஞ்சலகம்ன்றது தான் தனியாக சரியான தமிழ்ச்சொல். வந்து பார்த்திங்கன்னா 12th old புக்கில் இருக்கிற கண்டென்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தமிழில் இருந்த ஊர் பெயர்கள், அப்புறம் கடவுள் பெயர்கள் காலப்போக்கில் வடமொழியில் மாற்றப்பட்டுள்ளன, அவற்றுள் சிலன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே முன்னாடி கொடுத்துருக்கிறது தமிழ் சொல், அதை வந்துட்டு வடமொழியில் மாற்றிட்டாங்க. அதாவது திருவரங்கம் அப்படின்ற தமிழ் சொல்லை ஸ்ரீரங்கம் மாற்றியாச்சு, இது வடச்சொல், ஸ்ரீரங்கன்றது வடச்சொல். திருச்சிற்றம்பலம் அப்படின்ற தமிழ் சொல்லை சிதம்பரம்னு மாற்றிட்டாங்க. ஓ, திருச்சிற்றம்பலம் தான் கரெக்டான தமிழ் வேர்டு. திருமறைக்காடுன்ற தமிழ் வேர்டை வேதாரண்யன்னு மாற்றிட்டாங்க. திருமுதுகுமன்றம் பழமலை அப்படின்றத விருத்தாச்சலம்னு மாற்றிட்டாங்க. அங்கையர்கண்ணி அப்படின்றத மீனாட்சி அப்படின்னு மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட்டு அறம் வளர்த்தாள் அப்படின்னு இருந்ததை தர்ம சம்வர்த்தினின்னு மாற்றிட்டாங்க. எரிசின கொற்றவைன்றதை ரௌத்ர துர்க்கை, அதாவது கொற்றவை துர்க்கைனும் எரிசினம் அப்படின்றத ரௌத்ரன்னு மாற்றிட்டாங்க. ஸோ எரிசின கொற்றவைனா ரௌத்ர துர்க்கைன்னு மாற்றிட்டாங்க.
ஐயரப்பர் அப்படின்றத பஞ்சநாதீஸ்வரர் அப்படின்னு மாற்றிட்டாங்க. குடமூக்கு அப்படின்றத கும்பகோணம் அப்படின்னு மாற்றிட்டாங்க. குடமூக்கு கும்பகோணம்னு மாற்றிட்டாங்க. வாழ்நெடுங்கண்ணின்றதை கட்கநேத்ரி அப்படின்னு மாற்றிட்டாங்க. செம்பொன் பள்ளியார் அப்படின்றத சொர்ணபுரீஸ்வரர் அப்படின்னு மாற்றிட்டாங்க. நீள்நெடுங்கண்ணி அப்படின்றத விசாலாட்சி அப்படின்னு மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட்டு யாழினும் நன்மொழியால் அப்படின்றத வீணா மதுரபாக்ஷினி அப்படின்னு மாற்றிட்டாங்க. தேன்மொழி பாவை அப்படின்றத மதுரவாசினி அப்படின்னு மாற்றியாச்சு. பழமலைநாதர் அப்படின்றத விருத்தகிரீஸ்வரர்னு மாற்றிட்டாங்க. இதெல்லாம் வந்து முன்னாடி வடச்சொல் கொடுத்துட்டு தமிழ்ச்சொல் கொடுத்துருந்தாங்க, தமிழ்ச்சொல்லாக மாற்ற சொல்லியிருந்தாங்க. முன்னாடி தமிழ் சொல்லாக இருந்து இதெல்லாம் வடச்சொல்லாக மாறியது. இது 12th புக்கில் இருக்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 11th new புக்கில் இருக்கிறதுங்க இது. பிறமொழி சொற்களை தமிழ்படுத்துக. வாடகை அப்படின்னா குடிக்கூலி. ஓகேங்களா? வாடகைனா குடிக்கூலின்றது தான் தமிழ் வேர்டு. மாதம் அப்படின்னா திங்கள்னு சொல்லுவோம் தமிழில். போலீஸ் அப்படின்றது தமிழில் பார்த்திங்கன்னா காவலர். இது நிச்சயம். நிச்சயம் அப்படின்னா உறுதின்னு சொல்லுவோம். உத்தரவாதம்னாலும் உறுதி தான். நிச்சயம்னாலும் உறுதி, உத்தரவாதம்னாலும் உறுதி. சந்தோஷம் மகிழ்ச்சி, சம்பளம் ஊதியம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஞாபகம் அப்படின்னா நினைவு, வருடம் அப்படின்னா ஆண்டு, தேசம் அப்படின்னா நாடு. தேசம்ன்றது பிறமொழி சொல், நாடுன்றது தான் தமிழ்ச்சொல், ஆண்டுன்றதும் தமிழ்ச்சொல். வித்தியாசம் அப்படின்னா வேறுபாடுன்றது தான் தமிழ்ச்சொல், வேறுபாடு தான் தமிழ்ச்சொல். உற்சாகம் அப்படின்னா பூரிப்பு அப்படின்றது தான் தமிழ்ச்சொல். விசா அப்படின்றதுக்கு நுழைவு இசைவு அப்படின்றது தான் தமிழ்ச்சொல். பாஸ்போர்ட்டுக்கு கடவுச்சீட்டு. ஓகேங்களா? கம்பெனி அப்படின்னா நிறுவனம்ன்றது தான் தமிழ்ச்சொல். பத்திரிகை அதுக்கு வந்து நாளிதழ்ன்றது தமிழ்ச்சொல். பத்திரிகைக்கு சரியானது நாளிதழ்ன்றது தான் தமிழ்ச்சொல். நெக்ஸ்ட்டு கோரிக்கை அப்படின்னா வேண்டுதல், வேண்டுதல் தான் தமிழ்ச்சொல். யுகமுக்கு ஊழி காலம் சொல்லுவாங்க, ஊழின்றதான் சரியான தமிழ்ச்சொல் யுகத்துக்கு. ராஜ்யம் அப்படின்னா மாநிலம்னு சொல்லலாம், நாடுன்னு சொல்லலாம். ராஜ்யம்ன்றதை மாநிலம் இல்லைன்னா நாடு, ரெண்டு வேணால் சொல்லலாம். சரித்திரம்ன்றது பிறமொழி சொல், வரலாறுன்றது தான் தமிழ்ச்சொல், வரலாறு தான் தமிழ்ச்சொல். முக்கியத்துவம் அப்படின்னா முதன்மைன்னு சொல்லுவோம் தமிழில், முதன்மைன்றது தான் தமிழ்ச்சொல். சொந்தம்ன்றது பிறமொழி சொல், உறவுன்றது தான் தமிழ்ச்சொல், உறவு தான் தமிழ்ச்சொல். சமீபம்ன்றது பிறமொழி சொல், அருகில் அப்படின்றது தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா கரெக்டான தமிழ்ச்சொல். தருணம்க்கு உரிய வேலை அப்படின்றது தான் தமிழ்ச்சொல். பந்து அப்படின்னா உறவினர். நம்ம பத்திரிக்கைலாம் பார்த்துருக்கீங்களா, பந்துக்களும் அப்படின்னு போடுவாங்க, பந்துக்கள்னால் உறவினர்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அலங்காரம் அப்படின்னாக்கா ஒப்பனை அப்படின்னு சொல்லணும். தமிழில் ஒப்பனை. லட்சணம்ன்றது தமிழில் அழகுன்னு சொல்லுவோம்.